வைகுண்டன் அருளாலே களக்காடு மாநகரில் குடியிருக்கும் நல்மக்களே, எண்ணியதெல்லாம் நிறைவு வரும் ஏகாந்த ஏரணிந்த நாயகன் அருளாலே ஐயனின் அருட்கருணையினாலே நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாரணன் புகழ் பாடுகின்ற களக்காடு, நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகன் புகழ் பாடுகின்ற களக்காடு. ஒன்பதாம் மாநாடு களக்காடு, ஒன்பதாம் மாநாடு களக்காடு, ஓங்கி உனை வாழ வைக்கும் களக்காடு. எந்தன நாமம் பாடு, ஹரிகர நாமம் பாடு, சிவ சிவ நாமம் பாடு, அரகர நாமம் பாடு, நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாரணனின் புகழ் பாடும் களக்காடு. சாதியின பேதமில்லா களக்காடு, சான்றோர்கள் வாழுகின்ற களக்காடு, மலை வளமும் சில வளமும் களக்காடு, ஓங்கி வரும் அற்புதமாம் களக்காடு. உள்ளம் நிறைய வைக்க உவந்து நான் பாடு, உள்ளம் நிறைய வைக்க உவந்து நான் பாடு, நாதனை புகழ் பாடும் களக்காடு, என் நாயகனின் புகழ் பாடும் களக்காடு. ஹரஹர நாமம் பாடு, சிவ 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 நாமம் பாடு, ஹரஹர நாமம் பாடு, அற்புதமாய் அவனை தேடு. ஹரஹர நாமம் பாடு, சிவ சிவ நாமம் பாடு, அற்புதமாய் அவனை தேடு, அருள் கொடுக்கும் களக்காடு, நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகன் புகழ் பாடும் களக்காடு.
அறிவு பல சாதி முதல் அன்பொன்று கொள்ளானார். அன்பு பல சாதி முதல் அன்பொன்று கொள்ளானார். பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். அன்பு கூட்டம் என்று கின்ற களக்காடு, நல்ல அன்ன தர்மம் காணுகின்ற களக்காடு, அன்பூட்டம் கூடுகின்ற களக்காடு, நல்ல அன்னதானம் நடத்துகின்ற களக்காடு, ஓங்கி வளர்ந்து நின்ற மேற்கு மலை தொடர்ச்சியிலே மேன்மையாய் அருள் கொடுக்கும் நல்லவர்கள் வாழுகின்ற சிவ சிவ சிவநாமம் பாடு, அரகரகர நாமம் பாடு, ஐயாவின் புகழை தேடு அனுதினமும் அவனை நாடு. சிவ சிவ சிவநாமம் பாடு, அரகரகர நாமம் பாடு, ஐயாவின் புகழை தேடு அனுதினமும் அவனை தேடு. நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகன் புகழ் பாடும் களக்காடு. ஆவணி மாதத்திலே ஐயாவின் கருணையிலே களக்காட்டு மாநகரில் தியாகராஜ குடியிருக்கும் நல்ல பூமியில் அகில திரட்டு வேதமாம் அற்புதங்கள் அருணூலாம் அத்தனையும் மக்களுக்கு தெரிய வைக்கும் ஆச்சாரம். ஐந்தும் நிறைந்தவனின் ஏக பரம்பொருளின் அன்பு கொடி மகனின் அற்புதம் களக்காடு. ஆனந்த வாகனத்தில் ஐயா ஊர்வலமாய் அனைவருக்கும் அருள் கொடுக்கும் மாநாடு களக்காடு. இங்கே அற்புதங்கள் தேடு ஆனந்த நாயகனின் புகழ் பாடு. நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகனின் புகழ் பாடும் களக்காடு. நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகனின் புகழ் பாடும் களக்காடு. ஒன்பதாம் மாநாட்டில் ஒன்பதாவது மாநாட்டில் ஓங்கி உலகளந்த நாயகனின் புகழ் பாட நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகனின் புகழ் பாடும் களக்காடு. நல்லோர்கள் வாழுகின்ற களக்காடு, என் நாயகனின் புகழ் பாடும் களக்காடு. எங்கும் நிறைந்த நாயகனே ஏற்றம் தர வருவார். சங்குமணிகள் தான் முழங்க சகலமுமே ஆனா வங்கக்கடலில் உதித்தெழுந்த வைகுண்டநாதா, தங்க நிறமேனியனே தயாபரனே வருவா வருவாய் ஐயா, நீ அருள்வாய் ஐயா, நாவில் மலர்வாய் ஐயா, நல்லருள் தருவாய் ஐயா. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம் வேகமா. ஆண்டவனுடைய அருள் பெருங்கருணையினால் இங்கு அழகான மாநாடு, அற்புதமான அன்பர்களுடைய பேச்சாற்றலுடைய தன்மையெல்லாம் நான் பார்க்க முடிந்தது நிறைய. ஆனாலும் பத்தாயிரம் மேடைகளை கடந்தும் நான் முதல் மேடையில் இருந்து இன்று வரைக்கும் நான் பாடுகின்ற பொழுதெல்லாம் வெறும் பாடல் பாடுவதில்லை, அகில திரட்டியின் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று ஐயா சொன்னதை அப்படியே எடுத்து வைப்பேன். அந்த எடுத்து வைக்கின்ற ஒரே பாங்கு உணர்ந்தவர்கள் தான் இங்கு வந்திருக்கிறார்களே என்று இவர்கள் அத்தனையும் நம் அப்பனை கடவுளாக ஏற்றுக்கொண்ட ஜனங்கள்.
ஐயா உண்டு ஐயா.
என்னை என்னுடைய நிகழ்விலே ஐயா தந்த இந்த அற்புதமான அருளிசை வழிபாட்டிலே கடவுள் என்று நம்புகிற மக்கள் தான் இங்கே வந்திருக்கிறார்களே என்று. ஆமா, முத்துக்குட்டி அந்த பேரையே தொடாதீங்க ஐயா, அது அங்க இல்லாத ஒண்ணு ஏன் ஏன் போட்டு பேசிக்கிட்டு கிடக்குறீங்க? அகிலத்தில் முத்துக்குட்டினே ஒண்ணு கிடையாது. அப்படி இல்லாத ஒண்ணு ஏன் சொல்லணும்? அப்ப அடுத்தவன் என்ன பாக்குறான், எங்க இருக்கு இது, எங்க இருக்கு இது, எங்க அங்க இல்லவே இல்லை. இல்லாத ஒன்றை இருப்பதாக புனைவதும் தவறு, பேசுவதும் தவறு, அந்த வார்த்தையை பேசுவதே தவறு. அதனால்தான் ஐயா சொன்னது பாருங்க, நல்ல நினைவோர்க்கு நாளத்தனையானாலும்
பொல்லாங்கு வராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
நல்ல நினைவு நாள் எத்தனை ஆனாலும். சுதேசம் என்ன கிளம்பியாச்சா? நீங்கள்ல பெரிய ஆளு, வேற என்ன செய்யறது, நல்லா போகும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த மாநாடு கிட்டத்தட்ட பால்சாமி ஐயா வந்து நிறைய சொல்லுவார். எனக்கு யாரும் தெரியும், தெரியும் யாரும் தெரியாம கிடந்தேனே, எனக்கு எல்லாரும் தெரியும். அப்போ ஒரு மாநாடு நடத்துவோம். அண்ணன் அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்று வரை தொடர்கிறது, இன்னும் தொடரும். அதனால தானே நல்ல நினைவோர்க்கு நாள
நாளத்தனையானாலும்
பொல்லாங்கு வாராது.
புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
நல்ல நினைவு, மனதில நல்ல எண்ணம் உள்ளவர்களால் தான் இந்த நிகழ்வுக்கு வர முடியும். தீய எண்ணம் உள்ளவர்கள் இங்கே வர முடியாது. ஆமா, ஏதோ டோக்கன் கொடுத்து சேலன்னு சொல்றோம், அதுவும் நல்லவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த நம்பிக்கை வேணும் இல்லையா? ஐயாவுடைய நாமத்தை ஒருவன் கேட்கிறான் என்றால், ஐயாவுடைய திருநாமத்தை ஒருவன் விடுகிறான் என்றால் அவன் நல்லவனாகத்தான் இருக்க முடியும். தீயவனுக்கு அந்த எண்ணம் வராது. ஏதோ அறிஞ்சு அறியாம தெரிஞ்சு தெரியாம செய்திருப்போம். அது ஐயா பிழை பொறுப்பா. மக்கா சொன்னாரே, என்னடங்கா பிழைகள் செய்தாலும் என் மக்களே நான் தாங்கி பொறுப்பேன். ஐயா கொலை செய்ய வரல, ஐயா உங்களை வதம் பண்ண வரல, ஐயா நடத்தி கேட்டு உங்களை எல்லாம் ரொம்ப சங்காரம் பண்ண வரல. அவர் வந்ததே அன்பு கொடி கொண்டே அதிக மக்கா புத்து
அதிக மக்கா நீங்கள் எல்லாம் பூலோகம் வாழ வைப்பேன்.
என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையே, என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லையே, ஐயோ என் பொண்டாட்டி படுத்த படுக்கையா இருக்காளே, ஐயோ என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையே, ஐயோ எனக்கு குழந்தை கிடைக்கலையே, இந்த மாநாடு நடக்குதாமே, ஐயா கிட்ட போனா ஏதாவது கிடைக்காதா? அந்த ஏக்க பெருமூச்சில் தான் இங்கு பெருந்திரளாக மக்கள் வந்திருக்கிறார்களே. அப்ப என்ன சொன்னா, ஒரு புத்தியாயிருந்து
உள்ள என்னை கண்டோர்க்கு
புது புத்தி இந்து பூலோகம்.
பூலோகம் வாழ வைப்பேன்.
நான் தொடுவதே கிடையாது. அகிலத்திரட்டு தான் எனக்கு பாடம், அகிலத்திரட்டு தான் என் வேதம், அகிலத்திரட்டு தான் என் மூச்சு. அகிலத்திரட்டில் முத்துக்குட்டி என்ற வார்த்தையே கிடையாது.
அதான் ஐயா,
அதன் பிறகு யார் சொல்லுவது? சொல்லுவர்களையும் கூட நான் கண்டிப்பேன். அது இல்லாத ஒண்ணு. சம்பூர்ண தேவன் ஒருத்தன் இருந்தான், அவன் தேவலோக பிறவி வந்தான், இருந்தான், சென்றான், அவ்வளவுதான், முடிஞ்சான். அதை போய் தாக்கி போட்டு எழுதிட்டு இருக்காத. வைகுண்டர் யார் சொன்னாரு, ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொந்தமிக்குதவி நாராயணர் பாதம் நாவினில், நாராயணர் பாதம் என் நாவினில். அவரே நாவிலே தாங்கி அவர் தந்த அகிலத்திரட்டையே உச்சத்திலே கொண்டு ஒரு அற்புதம். நீங்க கூட்டம் இருக்கும் போதே நான் சொல்லிடுறேன், எல்லா மக்களும் கார்த்திகை இருபத்தி ஏழு அதிகாலையில உங்களோட எத்தனை பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் ஒரு வேன் முடிச்சிட்டு நேர சாமி தோப்புக்கு வந்துருங்க. சாயங்காலம் போய் அவங்கவுங்க பதில அகிலத்திரட்டு உதய தின விழாவை கொண்டாடலாம். சரியா? எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவு பேரும் காலையில வரீங்க. உங்களுக்கு மத்தியானம் அன்ன சாப்பாடு ஜம்முன்னு. நம்ம வழி ஐயா வழியோ இல்லையோ, அன்ன வழி, அன்ன வழி, அன்ன வழி,
அதான் ஐயா,
அன்ன வழி, அன்ன வழி. ஆம், ஐயா வழி, அன்பு வழி இல்ல, அன்ன வழி. சாப்பாடு போடுற நேரத்தில் தான் கூட்டம் கம்முன்னு வந்துருக்கு.
அதான் ஐயா.
உச்சிப்படி போட பூஜை பணியோடக்காரன் மட்டும்தான் இருக்கிறேன். அவரு தந்தே நன்னாய் தன்னாய் தன்னே நன்னாய் தன், அவரே தன்னா தன்னா. அவர் ஒருத்தர் தான் நிற்கார். சுத்தி படக ஆளையே காணல. கொஞ்ச நேரத்தில் சாப்பாட்டு குமிஞ்சிட்டு இருக்கு. உடனே நம்ம அதை கேரியா பண்ண முடியுமா? இல்ல. நம்ம மக்களுக்கு எது தேவையோ அன்னம் மாதிரி எதை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிடுவாங்க, எதை விடணுமோ அதை விட்டுருவாங்க.
அதை விட்டுருவாங்க.
கரெக்ட், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
நல்லா கை தட்டுங்க, நல்லா தட்டுங்க, ஆள பாருங்க.
ம்.
ஆனா எதுக்கு இருந்தோ இல்லையோ, இப்ப நிகழ்ச்சிக்கு வந்திருக்கு பாத்தீங்களா? இதுதான்டா ஐயாவளி. மக்களுக்கு தெரியும் எப்ப போனா எதை கேட்கணும் எப்படி இருக்கணுங்கிறது மக்கள் நல்லா தெரிந்து தெளிந்து வந்திருக்கிறார்கள். அந்த அலை மீது உதித்தெழுந்த ஆண்டவனுடைய அற்புதம்.